Friends, this is Keerthi Jagan, Fashion with Kirthi. So ma'am, இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, this is Kota tissue. Kota அப்படின்னு கோட்டா டிஷ்யூ கிடையாது, this is Kota cotton Pichwai design. Pichwai டிசைன்னா என்ன மேம் அப்படின்னு சொல்றதுக்கு நான் பதில் கண்டிப்பாக இப்போ சொல்றேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டப்பெட்டு border with beautiful blouse stitching வந்து நம்ம துளசி விமன்ஸ் வேர்ல்டு தான் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணாங்க. ஆனா சாரி நம்ம லல்லு ஃபேஷன்ஸ் தான் சும்மா தெறிக்க விட்டுருக்காங்களா. எல்லோ கலர்ல பிச்வாய். What is Pichwai? இதுதான் லோட்டஸ் மாதிரியோ இல்ல அந்த பசு மாதிரியோ இருக்கிறது பிச்வாய். இப்ப அந்த சாரில பிளவுஸ மட்டும் எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க. See how beautiful blouse, super நல்லா கொடுத்துருக்காங்க பிளவுஸோட ஃபினிஷிங். அந்த இது this is ரெட்டப்பெட்டு பார்டரு. இந்த ஃபினிஷிங், இந்த பிளவுஸின் குவாலிட்டி பிச்வாயில இது ஃபுல்லா ஃபிளாரல் மட்டும் கொடுத்துருக்காங்க, பசு இல்ல ஃபிளாரல் மட்டும் வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட ரேட்டு கேட்டீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க. வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. ஷிப்பிங் மேம் எப்பவுமே லல்லுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தானே, அதையும் கால் பண்ணி கேட்டுறீங்களா ஷிப்பிங் என்ன கொடுக்குறாங்கன்னு? எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீயா தான் இருக்கும், இல்லைனாலும் கொஞ்சம் கொடுத்துருங்க, அவ்வளவுதான். முப்பது ரூபா வாங்குவாங்க, அவ்வளவுதானே. ஸோ அழகு கலரு இந்த சாரி, இந்த எல்லோ வித் ரெட் அடிக்காத எல்லோ அழகு கலரு, அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. மினிமம் மினிமம் நூறு பீஸ் போகுன்றது நான் சேலஞ்ச் பண்றேன். லல்லு நீயும் எடுத்து வச்சுக்கோ. நன்றி.